பெண்கள் நினைத்த காரியம் நடப்பதற்கு பெண்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம், தங்களுடைய முந்தானையில் ஒரு பொருளை முடித்து வைத்திருந்தாலே நினைத்த காரியம் நினைத்த மார்க்கத்தில் நிறைவேறும். அது என்ன பொருள், எதற்காக அப்படின்றத நான் வீடியோவில் சொல்கிறேன். வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு எத்தனையோ கஷ்டங்கள்ங்க, எத்தனையோ துன்பங்கள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனை. மற்றவங்க கிட்ட நல்லா பேசுவாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே கஷ்டம் இருக்கும். அவங்க அந்த மனவேதனையை உள்ளுக்குள்ளே நினச்சிட்டு தான் மற்றவங்க கிட்ட பேசுவாங்க. இதற்கு ஆறுதலாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது ஆண்களை விட பெண்களுக்குத்தான் வீட்டு கஷ்டம் அதிகமாக இருக்கும், மனவேதனை அதிகமாக இருக்கும். அதனால் அவங்களுக்காக இந்த ரெமடி. இப்போ அலுவலகத்திற்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் இதுக்கு என்ன பண்ணணும்? மன கஷ்டம், தீராத மன கஷ்டம், பண கஷ்டம் எதுவாக இருந்தாலும் சுலபமான முறையில் தீர வேண்டும் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு விஷயம் வேணுங்க. ஒன்று ஒரு ரூபாய் நாணயம், இன்னொன்று குண்டு மஞ்சள். இது ஒவ்வொன்றும் எதுக்காக அப்படின்றத நான் சொல்கிறேன். நிச்சயமாக இந்த பிரச்சனை எந்த பணப்பிரச்சனையாக இருந்தாலும் தீரும். இல்லை வீட்டில் சுபகாரியம் ஏதாவது நடக்கணும் அப்படின்னாலும் இந்த பிரச்சனை தீரும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் இருக்க லேடிஸ் கண்டிப்பாக புடவை அணிந்திருப்பாங்க. அந்த புடவையில் தாங்க இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணணும். ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து உங்கள் பூஜை ரூமில் வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட நிறைய பணம் புரளணும், பண கஷ்டம் நீங்கணும், பண வரவு அதிகமாக இருக்கணும், உங்கள் வீட்டில் வந்து வறுமை நீங்கணும், நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னா ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து பூஜை ரூமில் வச்சுருங்க. உங்கள் தெய்வத்தை மனசார வேண்டி அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் உங்கள் புடவையினுடைய முந்தானையில் கட்டிக்கோங்க. இதை நைட்டெல்லாம் கழட்டி பூஜை ரூமில் வச்சுடுங்க. மறுநாள் காலையில் குளிச்சுட்டு மறுபடியும் இதே மாதிரி முந்தானையில் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பணப்பிரச்சனை தீரும். நீங்கள் எப்போ உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறீங்களோ அப்போ இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துகிட்டு போயிட்டு போட்டுடுங்க. அதே மாதிரி வீட்டில் சுபம் நிகழ்ச்சி நடக்கணும், சுபம் செய்யணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? இதே மாதிரி தாங்க குண்டு மஞ்சளை எடுத்துக்கோங்க. உங்களுடைய பண கஷ்டம் தீர்வதற்கு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு நீங்கள் முடிச்சு போட்டுக்கோங்க முந்தானையிலேன்னு சொன்னேன். இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பண கஷ்டம் தீரும். அதே மாதிரி மன கஷ்டம் அப்படின்னா வீட்டில் சுபம் செய்யணும், எதுவுமே சுபம் நடக்க மாட்டேங்குது, மங்களகரமான விஷயம் வீட்டில் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை பாக்கியம் பெற வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்கள் வீட்டில் குண்டு மஞ்சள் எப்போ பூஜை ரூமில் வச்சுக்கோங்க. அதிலேருந்து ஒரு மஞ்சளை வேண்டுதல் வைத்து என்ன விஷயத்துக்காக நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை வைத்து அந்த குண்டு மஞ்சளை எடுத்து உங்கள் முந்தானையில் முடிஞ்சுக்கோங்க. முடிஞ்சு நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை செய்யுங்க. இதே மாதிரி ஒரு ரூபாய் நாணயத்துக்கு எப்படி செஞ்சீங்களோ அதே மாதிரி நீங்கள் இந்த குண்டு மஞ்சளை வச்சும் உங்கள் முந்தானையில் முடிந்து நீங்கள் உங்கள் தெய்வத்துக்கிட்ட வேண்டுதல் வைக்கலாம். இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த விஷயம் நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயம் நல்லபடியாக முடிந்துவிடும். சந்தேகம் வேண்டாம், கைமேல் பலன் கிடைக்கும். ஏன்னா நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா பிரசாதம் வாங்கும்பொழுது முந்தானையை வைத்து தான் நம்ம வாங்குவோம். கீழே விழுந்து கும்பிட்டு நமஸ்காரம் பண்ணும்பொழுது முந்தானையை போட்டு தான் நமஸ்காரம் பண்ணுவோம். அதனால் அந்த முந்தானைக்கு அவ்வளவு பவருங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. அதோட இந்த மஞ்சளை நீங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் வீட்டில் நீங்களே யூஸ் பண்ணிக்கலாங்க. இழைச்சி பூசிக்கலாம், குளிக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது சாரீ கட்டல அப்படின்னு நினைக்கிறவங்க துப்பட்டா இருக்கு இல்லையா, அந்த துப்பட்டாவில் கூட நீங்கள் அந்த கார்னரில் முடிஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பண கஷ்டமும் தீரும், மன கஷ்டமும் தீரும்.